ஒரு மூணு முடிச்சாலே முட்டாளு ஆனே, கேளு கேளு தம்பி, நான் இருந்தேன் தேருக்குள்ளே, இப்போ விழுந்தேன் சேருக்குள்ளே. வலைய விரிச்சுக்கிட்டு, கைய தட்டணும், தாளம் இல்ல, வலைய விரிச்சுக்கிட்டு அதுக்குள்ள நானே தான் விழுந்து புட்டே. இங்க ஏன் பெண்கள் வரல, ஆண்கள் அதிகமா வந்திருக்காங்க? வீட்டுல தொல்லை தாங்க முடியல, பிக்கிறா புடுங்குறா. அந்த தொல்லை இல்லாதனால தான் இங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க. அதனால நீங்க, ஆனா ஒரு சில பெண்களும் வந்திருக்காங்க.
அதுக்கு தலைமையே நீங்க தான்.
எனக்கும் என் புருஷனுக்கும் சண்டையே வந்ததில்லைன்னுச்சு. என்னம்மா எப்படி இப்படி சொல்றேன்னு, கல்யாணம் முடிச்ச அன்னைக்கு என்னை விட்டுட்டு துபாய்க்கு போனவன் தான் இன்னைக்கும் திருப்பி வரல. அப்புறம் எப்படி சண்டை வரும்? ஒருத்தி சொல்றா, ஜன்னலை திறந்து வச்சா நான் குளிரடிச்சு செத்துருவேங்க. ஒருத்தி சொல்றா, அடைச்சி வச்சா நான் புழுங்கி செத்துருவேங்க. பின்னால இருந்து ஒரு ஆள் சொன்னான், கண்டக்டர் கூப்பிட்டான், யோ உங்க வாயா, இவ்வளவு நாள் பெரிய தொல்லையா இருக்கு, முதல்ல ஜன்னலை திறந்து வையும், ஒருத்தி செத்துருவா. ரெண்டாவது ஜன்னலை அடைச்சிரும், ஒருத்தி புழுங்கி செத்துருவா, நம்ம சந்தோஷமா வண்டியில போலான்னா. கண்டக்டர் சொன்னா, உன் பாட்டுக்கு நீ சொல்லிட்டு போயிருவாயா, அவ்வளவு ரெண்டு பேர் புருஷன் ஏன்ட்டலையா வந்து கேட்பான்டான். இவன் சொன்னா ஒன்னும் கேட்க மாட்டான், அவ்வளவு ரெண்டு பேரையும் கட்டி அழுறதே நான் தான். நீங்க அத்தான் அத்தானி அன்பா சொல்றாங்கன்னு நினைச்சிட கூடாது. எதுக்கு அத்தான் அத்தான்னு சொல்றாங்க பொம்பளை எல்லாம்? எதுக்கு? என்னைக்கு இந்த பையன் மூணு முடிச்சு அவ கழுத்துல போட்டானோ அதோடு இவன் அப்பா அம்மா உறவ அத்தான். ஏ குடும்பத்துல பிரச்சனை வர என்ன காரணம் தெரியுமா? யோசிச்சு பாருங்க, உங்க அத்தனை பேருக்கும் தெரியும். பொண்டாட்டி முதல்ல தான் புகுந்த வீட்டை பற்றி பெருமையா பேச மாட்டா, பிறந்த வீட்டையே பீத்திட்டு அலைவா. எங்க வீட்டை சுத்தி பாலாறும் தேனாரும் ஓரம், நாங்க குப்பரை கடந்து நக்கிட்டு கிடப்போம். அங்க சாக்கடை தண்ணி ஓடுங்கிறது எனக்கு தான் தெரியும். ஏன்னா தூத்துக்குடி மாநகரத்துக்கு, முத்து நகர் மாநகரத்திற்கு ஒரு சொத்தாக வந்து இங்க பட்டிமன்றத்தில் முத்து முத்தாக கருத்துக்களை தரக்கூடிய மதுரை முத்து அவர்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
அடுத்து குடியரசு பட்டிமன்றத்தில் நீங்க இருக்கீங்க. ஒன்னே கேன்சல் பண்ணிட்டு அவரை போட்டிருக்கோம்.
குடும்பத்தில்
அதிகம் இருப்பது
அதிகம் இருப்பது குழப்பமா குதூகலமா? இதுதானே?
ஏன்னா தலைப்பிலே உங்களுக்கு ஒரு குழப்பம்ன்ற நான் கண்டுபிடிச்சிட்டேன். குடும்பத்தில் அப்படின்ட்டு 20 செகண்ட் பிரீஸ் ஆயிட்டார்.
இங்க ஏன் பெண்கள் வரல, ஆண்கள் அதிகமா வந்திருக்காங்க? வீட்டுல தொல்லை தாங்க முடியல, பிக்கிறா புடுங்குறா. அந்த தொல்லை இல்லாதனால தான் இங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க. அதனால நீங்க, ஆனா ஒரு சில பெண்களும் வந்திருக்காங்க.
அதுக்கு தலைமையே நீங்க தான். இவர் தான் முத வந்ததே. நீங்க சொன்ன மாதிரி ஒரு சில பெண்கள் வந்திருக்காங்களா சார்?
நடுவர், ஆமா,
ஏன் வந்திருக்கான்னு கண்டுபிடிச்சிங்களா?
என்ன
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு, அதனால வந்திருக்காங்க. இல்லாட்டி சீரியல் பார்க்காம வருவாங்களா?
நடுவர்களே, எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அம்மா சொல்லிச்சு, நீங்க சொன்னீங்க இல்லையா, எனக்கும் என் புருஷனுக்கும் சண்டையே வந்ததில்லைன்னுச்சு. என்னம்மா எப்படி இப்படி சொல்றேன்னு. கல்யாணம் முடிச்ச அன்னைக்கு என்னை விட்டுட்டு துப்பாக்கி போனவர் தான், இன்றைக்கும் திருப்பி வரல. அப்புறம் எப்படி சண்டை வரும்? குடும்பத்துல கணவன் மனைவி இருந்தாலே அதிகமா இருக்கிறது குழப்பம்தான், வேற ஒண்ணும் இல்ல. குடும்பத்துல மட்டும் இல்ல. நான் மதுரைக்கு போயிட்டு இருந்தேன். பஸ்ல ரெண்டு பொம்பளை உட்காந்துருக்கா முன்னாடி, பின்னாடி ஒரு ஆம்பளை உட்காந்துருக்கான்.
ம்
ஒரு பொம்பளை லேசா மழை பெய்யுது, ஒரு பொம்பளை கண்ணு சன்னலை அடைக்கா, ஒரு பொம்பளை திறக்கா. ஒருத்தி அடைக்கா, ஒருத்தி திறக்கா, ரெண்டு பேரும் சண்டை போடுறா. ஒருத்தி சொல்றா, சன்னலை திறந்து வச்சா நான் குளிரடிச்சு செத்துருவேங்க. ஒருத்தி சொல்றா, அடைச்சி வச்சா நான் புழுங்கி செத்துருவேங்க. பின்னால இருந்து ஒரு ஆள் சொன்னான், கண்டக்டரை கூப்பிட்டான், யோ உங்க வாயா, இவ்வளவு நாள் பெரிய தொல்லையா இருக்கு, முதல்ல ஜன்னலை திறந்து வையும், ஒருத்தி செத்துருவா. ரெண்டாவது ஜன்னலை அடைச்சிரும், ஒருத்தி புழுங்கி செத்துருவா, நம்ம சந்தோஷமா வண்டியில போலான்னா. கண்டக்டர் சொன்னா, உன் பாட்டுக்கு நீ சொல்லிட்டு போயிருவாயா, அவ்வளவு ரெண்டு பேர் புருஷன் ஏன்ட்டலையா வந்து கேட்பான்டான். இவன் சொன்னா ஒன்னும் கேட்க மாட்டான், அவ்வளவு ரெண்டு பேரையும் கட்டி அழுறதே நான் தான். இப்படி இருக்கும்போது எங்க குதூகலம் வரும்?
எனக்கு அவங்க சண்டையெல்லாம் பெருசாக தெரியல. இதை உட்காந்து நீங்கள் ஒட்டு கேட்டு வந்திருக்கீங்க பாருங்க. நீங்கள் ஒரு கல்லூரி முதல்வர், எவ்வளோ எவ்வளோ ஸ்டூடெண்ட்டுக்கான வேலை இருக்கும் அப்படியே கேட்டு வந்திருக்காரு.
பேசணும்ல, உங்ககிட்ட எல்லாம் சொல்லணும்ல. நீங்க அத்தான் அத்தானி அன்பா சொல்றாங்கன்னு நினைச்சிட கூடாது. எதுக்கு அத்தான் அத்தான்னு சொல்றாங்க பொம்பளை எல்லாம்?
ம்
எதுக்கு? என்னைக்கு இந்த பையன் மூணு முடிச்சு அவ கழுத்துல போட்டானோ அதோடு இவன் அப்பா அம்மா உறவ அத்தான், அக்கா தங்கச்சி உறவ அத்தான், அண்ணன் தம்பி உறவ அத்தான். உண்மையில கையை தட்டலாம் நீங்க, உண்மைன்னா.
இந்த ஜோக்கு சொன்னால உங்க உறவே நான் தான் இதோட.
அதனால தானே பாடினாரு விஜயகாந்த் படத்துல, ஒரு மூணு முடிச்சாலே முட்டாளு ஆனே கேளு கேளு தம்பி, நான் இருந்தேன் தேருக்குள்ளே இப்போ விழுந்தேன் சேருக்குள்ளே, வலைய விரிச்சுக்கிட்டு, கையை தட்டணும் தாளம் இல்ல, வலைய விரிச்சுக்கிட்டு அதுக்குள்ள நானே தான் விழுந்து புட்டே, விலங்க எடுத்துக்கிட்டு அதுக்குள்ள கையத்தான் மாட்டிக்கிட்டே, வெளியிலே ஓனானத்தான் வீட்டுக்குள்ளே விட்டு புட்டேன், வேணாண்டா சம்சாரம்.
ம்
இப்படி சொல்றான்னா பாடினான்னு என்ன காரணம்?
எனக்கு அந்த அந்த பாட்டே 3 நிமிஷம் தான், 7.5 நிமிஷம் பாடுவார் போல.
அங்க
இவரா எக்ஸ்டெண்ட் பண்ணி.
நடுவர்களே, ஒருத்தன் ஒரு பொண்டாட்டியை கட்டிட்டு புலம்பிட்டு கிடந்தான். பொண்டாட்டியால தொல்லை தொல்லை தொல்லைன்னா ஒரு ஆள் சொன்னா, ஒரு பொண்டாட்டி கட்டினாதான்டா தொல்லை குழப்பம், ரெண்டு பொண்டாட்டி கட்டிப்பாரு சந்தோஷமா இருக்கலாம்னா. எப்படின்னா, ஒரு பொண்டாட்டி கட்டினா நம்மகிட்டே சண்டைக்கு வருவா, சண்டை போடுவா. ரெண்டு பொண்டாட்டியை கட்டி வை, அவ்வளோ ரெண்டு சண்டை போடுவா, நம்ம உட்காந்து வேடிக்கை பார்க்கலாம்னா. இதை கேட்டுட்டு ஒருத்தன் மூணு பொண்டாட்டி கட்டிட்டான். முத பொண்டாட்டி இலைய போட்டா, ரெண்டாவது பொண்டாட்டி சோத்தை போட்டா, மூணாவது பொண்டாட்டி இலையும் சோத்தையும் போட்டு தெருவில் போட்டா. இப்ப தெருவில் நிற்கான். அப்ப எப்படி குடும்பத்துல குதூகலம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? குழப்பம் தான் நடுவர்களே. இங்க பாருங்க, பிள்ளையால பாருங்க, மதிக்கிறாளாம இல்ல. நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கிற சந்தோஷம் ஒரு ஆம்பளைக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்குதா? சுதந்திரம் இருக்கா? இந்த சுதந்திரம் தானேன்னு சொல்றோம்ல, நீங்க சொன்னீங்கல்ல, ஆறறிவு படித்த மனிதனுக்கு சுதந்திரம் வேணும்னு. எங்க சுதந்திரம் இருக்கு? ஒரு சேலை எடுத்தா மாமியால பாருங்களேன், நான் ஆரம்பிக்க கூட்டு போய் சேலை எடுக்க கூட்டு போயிருந்தேன். என் வீட்டம்மாவுக்கு 5000 ரூபாய்க்கு சேலை எடுத்தா, எங்க அம்மாவுக்கு 500 ரூபாய்க்கு சேலை எடுத்தா. நான் அப்படி காரை ஓட்டிட்டு வாரேன், பின்னால உட்காந்துருக்கா என் வீட்டுக்காரி. என்ன செய்யறான்னு சைடு கண்ணாடியில் பார்க்கேன், 5000 ரூபாய் சேலையில் உள்ள லேபில் கிழிச்சு 500ல ஒட்டிட்டா. 500 ரூபாய் எங்கள் அம்மைக்கு எடுத்த சேலை, 500 ரூபாயில எடுத்த சேலையில் உள்ள லேபில் ஒட்டி 5000த்துல ஒட்டிட்டா. வீடு வந்து சேர்ந்ததும் எங்க அம்மாட்ட போய் ஆசையா சொன்னான், எத்த உங்களுக்கு சேலை எடுத்திருக்கேன் பத்தியெல்லாம் 5000 ரூபா அப்படின்னு கையில கொடுத்தா. எங்க அம்மா சொன்னா, நீ எவ்வளவுக்குமா எடுத்தேன்னா? நான் வெறும் 500 ரூபாய்க்கு தான் எடுத்தேன்னா. ஏமா எனக்கு எதுக்குமா 5000 ரூபாய் சேலை, நீ தான் டீச்சர் வேலை பார்க்குற, 4 இடத்துக்கு போவ, கொண்டா அதை எடுத்துட்டு இதை போச்சுன்னு கையில கொடுத்துட்டான். இவ 8 அடி பாஞ்சா எங்க அம்மா 16 அடி பாய்வல்ல. அப்போ இந்த அளவுக்கு வந்து குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு இருக்காங்களே, இதுல எங்கெங்க அதிகம் குதூகலமா இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. ஏன் குடும்பத்துல பிரச்சனை வர என்ன காரணம் தெரியுமா? யோசிச்சு பாருங்க, உங்க அத்தனை பேருக்கும் தெரியும். பொண்டாட்டி முதல்ல தான் புகுந்த வீட்டை பற்றி பெருமையா பேச மாட்டா, பிறந்த வீட்டையே பீத்திட்டு அலைவா. எங்க வீட்டை சுத்தி பாலாறும் தேனாரும் ஓரம், நாங்க குப்பரை கடந்து நக்கிட்டு கிடப்போம். அங்க சாக்கடை தண்ணி ஓடுங்கிறது எனக்கு தான் தெரியும். அதோடி விடுவாளா? நம்ம கூட பிறந்த தம்பி வீட்டுக்குள்ள வந்தான்னு வைங்க, என்ன சொல்லுவா? வீட்டுக்கு வந்தான்னா கொள்ள கூட்டம் வருதும்பா. அவன் தம்பி வந்தான்னு வைங்க, ஏங்க தம்பி வந்துட்டான், ஏன் தம்பி வந்துட்டான், ஏன் தம்பி வந்துட்டான். அந்த பையன் தான் 3 நாளைக்கு ஒருக்கா வரானே திங்கிறதுக்கு. ஆனா அவன் தம்பி வந்துட்டான்னா நம்மள என்ன சொல்லுவான்? அவ அடிப்பா, மாட்டை அடிப்பா, கோழி அடிப்பா, விட்டா நம்மளே அடிப்பா. ஆனா நம்ம தம்பி வந்தா பாருங்க என்ன பாடுபடுத்துறா. ஆனா அதே மாதிரி நடுவர்களே, எல்லா விதத்திலையும் ஒரு பிள்ளையை வளர்க்க தெரியுதா? அந்த காலத்துல பாருங்க, பிள்ளைக்கு கதை சொல்லி சோறு ஊட்டினாங்க. இன்னைக்கு பாருங்க, இடுப்புல வச்சுட்டு இந்த செர்லாக்குன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அதை கலக்கி வச்சுட்டு வாயில ஊட்டுறா. அது வாய்க்குள்ள போனோன்னு புங்குது, அதை எடுத்து வலிச்சு திருப்பி உள்ள வைக்கா. இப்படி வச்சு வச்சு அந்த பிள்ளையோட முகத்தை பார்த்தா பசக்காய்ச்ச சட்டி மாதிரி இருக்கு.
அப்படி இருக்கு, அப்படி ஊட்டுறா. ஒரு நல்ல செய்தியை சொல்லி பிள்ளைகளை வளர்க்கறது தெரியலையே அந்த பிள்ளை. அதனால தானே இன்னைக்கு வந்து எங்க யார்கிட்ட பேசுறான்? செல்லிட்ட பேசுற அளவுக்கு, செல்போன்ல பேசுற அளவுக்கு பெத்த தகப்பன்ட்ட 5 நிமிஷம் பேசுறானா? எங்க பேசுறான்? பேச்சே நின்னாயிட்ட. எனவே நடுவர்களே, குடும்பத்திலேயே இன்றைய பொறுத்த வரைக்கும் இன்றைய நாளிலே இன்றைய சூழலில் குடும்பத்தில் எப்போதுமே குழப்பமே குழப்பமே குழப்பம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.